சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, வைகாசி திங்கள் பதினான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி ஏழு திங்கட்கிழமை, நான்காம் தேய்பிறை மாலை ஐந்தரை மணி வரை, பூராடம் விண்மீன் காலை பதினோரு மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது திருக்குறள். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். வைகாசி திங்கள் விடைவிடிவ இடவ வீடு. தலம் திரு ஆப்பாடி. நான்காம் திருமுறை. அண்டமாரமரர் கோமானாதியும் மன்னல் வாதம் கொண்டவன் குருப்பினாலே கூப்பினான் தாவரத்தை கண்டவன் தாதை வாய்வான் காலர எரியக் கண்டு சண்டியற்கு அருள்கள் செய்த தலைவராப்பாடியாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கொலாம் அவர் தம் முகமாவன நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும் நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கொலாம் அறையாடினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமயுர் பாகமதுவாக விடையேறி சடைமேல் தூயமதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கனகினாலிடந்தீசனடி கூடு காளத்தி மலையே. காரிநாயனார், சிறப்புலி நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், சாக்கிய நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநாவலூர், கருவூர், தில்லை, திரு கருவிழி கொட்டிட்டை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உடைகுள வடிவ பூராடம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வாடி நீர் வருந்தாதே மனிதர்கால் வேடனாய் விசையற்கருள் செய்தவன் காடனார் உரைகின்ற கருவிலிக்கோடு நீள்பொழில் கொட்டிட்டை சேர்மினே.
சிவஞான போதம். செம்மலன் ஒன்றாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணுவல் அவிரோதம் தியார் தொண்ணூத்தி நாலு. ஆனந்த மீதினோர் ஆடினும் பாடினும் ஆனந்த லீல என்றும் தீவர அவர் செயல் கூற உணாது உந்தீவர. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. வாரியனக் கருணை மிகு வள்ளலாய் குரல் நெறியே வளர நாளும் தேறியுணர் கொலை மறுத்தல் நூலாலே கீழதாம்புரச்சமயக் கொலை மெய்தள்ளி பூரியதம் நெறி மாற்றும் மரம் சேரும் மேன்மை நெறிவகுத்த புனித நெங்கள் காரிருள் ஆணவம் நீக்கும் சாந்தலிங்கர் தான் மலரை கருது நெஞ்சே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.